இரண்டு. அன்று இரவு படுக்கையில் உட்கார்வதும் நிலை கொள்ளாமல் சிந்தனையுடன் எழுந்து நடப்பதுமாயிருந்த கணவரை ஆச்சரியமாய் பார்த்தாள் லக்ஷ்மி. என்னங்க விஷயம், எதுவும் பிரச்சனையா என்றாள் முகத்தில் கேள்விக்குறியோடு. வேகமாய் தலையசைத்தார் சபேசன். கூடவே இன்று அலுவலகத்திற்கு சொர்ணம் ஃபோன் செய்துவிட்டாள் என்றார். சொர்ணம் என்ற பெயரை கேட்டதுமே லட்சுமிக்கும் திக்கென்றுதான் இருந்தது. சொர்ணம் சபேசனின் தூரத்து சகோதரி உறவு முறை. அவளுக்கு அடாவடி அத்தை என்றுதான் சுற்றத்தார் வைத்திருக்கும் செல்ல பெயரும் கூட. அவள் ஃபோன் செய்தால் விஷயம் விவகாரமாய்த்தான் இருக்கும் என்று இதற்கு ஃபோன் செய்தாள் என்ன கேட்டிருப்பாள்? உடனடியாக பணத்தை கொடுக்க வேண்டுமாம், அல்லது அவளது மகனான அந்த தருதலை பாண்டிக்கு நம் செல்லத்தை மணமுடித்து கொடுக்க வேண்டுமாம், இல்லாவிட்டால் போலீஸ் கோர்ட் என படியேறி சந்தி சிரிக்க வைத்து விடுவாளாம். மூச்சு விடாமல் கடகடவென சொல்லி முடித்தார் சபேசன். என்ன இவ்வளவு தூரம் மிரட்டுகிறாளா என்றாள் லக்ஷ்மி நம்ப முடியாமல். மிரட்டலேதான். இவ்வளவு நாள் காத்திருந்து அவள் பொறுமை இழந்து விட்டாளாம். மேலும் பாண்டி நம் காஞ்சனமாலாவை கட்டி வைக்கும்படி அடிக்கடி நச்சரிக்க ஆரம்பித்து விட்டானாம். சரிதான், அந்த வேலை வெட்டி இல்லாத தருதலைக்கு போய் நம் பொண்ணை என்று ஆரம்பித்தவள் குரங்கு கையில் கிளி மாட்டின கதைதான் என முடித்தாள். அதையும் அவளிடம் அப்படியே சொல்லிவிட்டேன். அதற்கும் வெட்கமில்லாமல் உன் தங்கக்கிளியான மகள் குரங்கான என் மகனின் மனதை மாற்றி அவனையும் கிளியாக்கி விடுவாளே என்கிறாள் அவள் என சபேசன் சொல்ல லட்சுமிக்கு மூச்சடைப்பது போல்தான் இருந்தது. என்னங்க சொல்றீங்க என பதறியவள், இந்த முறை சொர்ணம் எப்படியும் சம்பந்தம் பண்ணி விடணும்னு தீவிரமாக இருக்கிறதாக தெரியுதே, எப்படி அவளை சமாளிக்க, எப்படி அவளிடம் இருந்து தப்பிக்க என்றாள் கவலையோடு. சபேசனும் நெற்றியில் வேதனை கோடுகள் தெரிய தலையசைத்தவர், அதான் எனக்கு ஒன்றும் பிடிபடவில்லை லக்ஷ்மி. அந்த பத்து லட்சம் பணம் மட்டும் நம்ம கிட்ட இருந்தா அவ மூஞ்சியில விட்டெறிஞ்சு விடலாம். அதுவும் நம்ம கையில் இல்லை. அவ்வளோ பெரிய தொகையை கடனாவோ வட்டிக்கு வாங்கியோ நம்மளால் புரட்ட முடியாது. தனியார் கம்பெனியில் சாதாரண கணக்கராக இருக்கும் என்னால் அந்த பத்து லட்சத்தை சம்பாதிப்பது சேமிப்பது எல்லாம் நிச்சயமாக முடியாத காரியம்தான். ஆனால் இப்போ சொர்ணம் இன்னைக்கு மிரட்டுறதை பார்த்தா அவ இனியும் பொறுக்க மாட்டா. விபரீதமாக ஏதாவது பண்ண துணிஞ்சிட்டான்னு மட்டும் தெரியுது என்றார் சோகம் பொங்க.
அவள் சொர்ணம் சொன்னபடி போலீஸ் கோர்ட்டுன்னு அவ போயிடுவான்னு நீங்கள் பயப்படுறீங்களா? தனது பயத்தை வெளிக்காட்டாமல் லக்ஷ்மி கேட்டாலும் சபேசனின் உறுதியான தலையசைப்பு அவளை கலவரமே படுத்தியது. கண்டிப்பா அவள் போகலாம். அவளும் துணிச்சலா போகக்கூடியவள் தான். மேலும் அவகிட்ட நாம் கையெழுத்து போட்டு கொடுத்த பத்திரம் ஆதாரங்கள் எல்லாம் இருக்குது. அதனால் அவள் புகார் செஞ்சு நடவடிக்கை எடுத்தால் நம்ம சட்டத்தில் வகையாக மாட்டிக்கிடுவோம். நீங்கள் சொல்கிறத பார்த்தா சொர்ணம் நினச்சா ஜெயிலுக்கு கூட நம்மளை அனுப்பி விடுவ முடியுமா என்றாள் குரல் நடுங்க. ம் என சபேசன் லேசாக உச்சரித்தவர், அதை கூட நாம் வக்கீல் கேஸ்னு வச்சு தவிர்த்தரலாம். ஆனால் விஷயம் பேப்பர்லாம் வந்து நம் குடும்ப மானத்தை கப்பலேற்றி விடும்னு தான் பயமாக இருக்குது என்றார். அப்போது என்னதாங்க செய்ய? மறுபடியும் உதடுகளை வெறுமையாய் பிதுக்கியவர், அதான் தெரியல லக்ஷ்மி, யோசித்து யோசித்து பார்க்கேன், ஒரு வழியும் அகப்படலை. ஆனால் இதை எப்படியும் தடுத்தாகணும். அந்த சொர்ணத்தோட மகன் பாண்டியெல்லாம் கெட்ட பழக்கங்களும் உள்ள பொறுக்கி, வேலை வெட்டி ஒன்றும் கிடையாது. இந்த சொர்ணம் வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கிற பணத்தில் ஜாலியாக வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிற அவனுக்கு போய் நம்ம பொண்ணை எப்படி கொடுக்க முடியும் என்றார் மேலும் கவலை பொங்க. அதை சொல்லுங்க, இந்த சொர்ணம் சொந்தக்காரியாக இருக்காளேன்னு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் என் உடம்புல ஏற்பட்ட கட்டி ஒன்றை நீக்க தேவைப்பட்ட ஒரு லட்ச ரூபா பணத்துக்காக நீங்கள் கடன் வாங்கினீங்க. ஆனால் இந்த சொர்ணம் அந்த தொகைக்கு வட்டி வட்டின்னு அநியாயம் செஞ்சு இப்போ பத்து லட்ச ரூபா கொடுங்கன்னு திடீர்னு நெருக்கடி கொடுக்குறா. இது எந்த வகை நியாயம்ங்க என்றாள் லக்ஷ்மி ஆற்றாமையாய் அப்பாவித்தனமான குரலில். சபேசன் அதை ஆமோதித்தவர், அநியாயம்தான், ஆனால் அதை யார்கிட்ட போய் நியாயம் கேட்க முடியும்? சொர்ணம் குணம் தெரியாமல் அவர்கிட்ட போய் பணத்தை வாங்கினது நம்ம தப்பு லக்ஷ்மி என்றவர் ஏதோ யோசனை தோன்றியவராக, ஆனால் ஒரு அருமையான வழியும் இருக்குது லக்ஷ்மி, அது அது சரிப்பட்டு வருமானு யோசனையாக இருக்குது என்றார் முகத்தில் திடீர் பிரகாசம் தோன்ற. என்ன வழிங்க சொல்லுங்க? லக்ஷ்மி, நான் வேலை பார்க்கும் மிஸ் மில் முதலாளிக்கு நீலகிரி மலையில் குடகு மலைன்னு ஒரு டீ எஸ்டேட் இருக்குது. அதை கவனிக்க அடிக்கடி சின்ன முதலாளி செல்வது வழக்கம். இந்த முறையும் அவர் அடுத்த வாரம் அந்த எஸ்டேட் கணக்கு வழக்குகளை கவனிக்க கிளம்ப இருக்கிறார். அவருக்கு கணக்கு வழக்குகளை பார்க்க அவர் சொல்லும் வேலைகளை செய்ய ஒரு செக்ரட்டரி தேவைப்படுறா பேசிக்கிட்டாங்க. அதுவும் எஸ்டேட்டில் சின்ன முதலாளி இருக்கும் ரெண்டு மாதத்துக்கு மட்டும்தான். பேசாமல் நம்ம பொண்ணை காஞ்சனமாலாவை அந்த செக்ரட்டரி வேலைக்கு அனுப்பிடலாமா?
எப்படி என் யோசனை என்றார் சபேசன் ஆவலான குரலில். என்னது, செக்ரட்டரி வேலைக்கா? நம்ம பொண்ணு படிப்பு என்னாகுங்க? என்ன சொல்கிறீங்க நீங்கள்? லட்சுமி கேட்க அதற்கும் விளக்கம் கொடுத்தார் சபேசன். லட்சுமி, மாலாவுக்கு இப்போது செமஸ்டர் பரீட்சை நடந்துக்கிட்டு இருக்குது. எப்படியும் இந்த வாரம் முடிஞ்சு ஒரு மாதம் லீவு தான். பின் மெடிக்கல் லீவு அது இதுன்னு ஏதாவது சொல்லி கூட ஒரு மாதம் லீவ் எடுத்தால் போச்சு. ஏன்னா இப்போ நமக்கு முக்கியம் நம்ம குழந்தையின் படிப்பு இல்லை, சொர்ணத்துக்கிட்ட இருந்து அவளை காப்பாற்றுறது தான். சரி, அப்படியே சின்ன முதலாளிக்கு செக்ரட்டரியாக அனுப்பிட்டா சொர்ணம் சும்மா விட்டுருவாளாங்க? விடமாட்டாதான். ஆனால் என்னோட முதலாளி மில் அதிபர் பெரிய இடம்னு அவளுக்கு நல்லா தெரியும். அவர்தான் செக்ரட்டரி வேணும்னு கட்டாயப்படுத்தி கூப்பிட்டுட்டு போயிட்டாருன்னு அவகிட்ட சொன்னால் அவளால் ஒன்றும் செய்ய முடியாது. ரெண்டு மாதம் வழி இல்லாமல் காத்திருக்கத்தான் செய்வாள். நாம் அந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே நம்மளோட பூர்வீக கிராம விவசாய நிலத்தை நகை நட்டை விற்று பத்து லட்சம் புரட்டிடுவோம். சொர்ணத்தோட கடனை அடைச்சி அவளோட பிடியிலிருந்து தப்பிச்சிருவோம். என்ன சொல்கிற? கடகடவென தனது திட்டத்தை சபேசன் சொல்ல லக்ஷ்மி பயம் நீங்காதவளாய் தலையசைக்கத்தான் செய்தாள். கூடவே அவர்கள் பேசும் சம்பாஷணைகள் எல்லாம் தூக்கம் வராமல் படுக்கையில் புரண்டு கொண்டிருந்த காஞ்சனமாலாவின் காதுகளிலும் தெளிவாய் விழுந்தது.